Welcome back to my channel. மத்திய அரசு வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம், மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த வேலைக்காக விண்ணப்பிக்கலாம். Staff nurse, accountant, lab attender, hostel warden, junior assistant சொல்லிட்டு எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பிரின்ஸிபல், பிஜிடி, டிஜிடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப் இருக்குது. மொத்தம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு வந்து Vacancy கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு வந்து யாருமே மிஸ் பண்ணாதீங்க, மஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மத்திய அரசு ஸ்கூல் இருக்கு இல்லையா, எக்லாக்வியா மாடல் ரெசிடென்ஸ் ஸ்கூல், சரியா? இந்த ஸ்கூலில் தாங்க இந்த ஜாப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா மத்திய அரசின் கீழ் வந்து செயல்படும் ஒரு ஸ்கூல். இந்த பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஓவரால் இந்தியா, இந்தியாவை சேர்ந்த எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலைக்காக விண்ணப்பிச்சுக்கலாம். டைரக்ட் பேஸ் த போஸ்ட், சரியா? நேரடியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க போகுது. இங்கேயே கிளியராக கொடுத்துட்டாங்க என்னென்ன ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வாங்க. என்ன அப்படின்னா பிரின்ஸிபல் கொடுத்துருக்காங்க, ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் கொடுத்துருக்காங்க, போஸ்ட் கிராஜுவேட் கொடுத்துருக்காங்க, மேல் ஆர் ஃபீமேல் வந்து விண்ணப்பிக்கலாம். எதுக்குன்னா ஹாஸ்டல் வார்டனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டீச்சர் கொடுத்துருக்காங்க, ட்ரெயினட் கிராஜுவேட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா அக்கௌண்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு வந்து ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு லேப் அட்டெண்டர் முதல் எக்கச்சக்கமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா the candidates may be posted where India, சரியா? இந்தியாவிலிருந்து எங்கேருந்து வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல், சரியா? இந்த ஸ்கூல் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கிளியராக முதல்ல சொல்கிறேன். இந்த பள்ளி, சரியா, ஆர்இஆர்எம்எஸ், அதாவது எக்லோக்வியா மாடல் ரெசிடென்சி ஸ்கூல். இந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆறாம் வகுப்பு முதல், சரியா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வந்து மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அண்டு வந்து எஸ்டி கேட்டகிரி, இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கேட்டகிரி ஸ்கூலுங்க. சரி, இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்டி கேஸ்ட் மாணவர்கள் வந்து அங்கேயே தங்கி, சரியா, ரெசிடென்ஷியல் ஸ்கூல் அங்கேயே தங்கி அவங்களுக்கு தேவையான உணவு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஹாஸ்டல்லே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எல்லா வசதிகளும் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அங்கேயே தங்கி தான் இவங்க வந்து படிக்கிறாங்க. சரி, இது ஒரு மத்திய அரசின் கீழ் செயல்படுகின்ற எஸ்டி கேட்டகரிக்கான ஸ்கூலு இஆர்எம்எஸ். தமிழ்நாட்டில் கூட இந்த ஸ்கூலு இருக்குது. மொத்தம் எட்டு ஸ்கூல் தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் இந்த ஜாப்புக்காக விண்ணப்பிக்க முடியும்.
இந்த எஸ்டி ஸ்கூலில் எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, ஸ்கூலு எல்லா வசதிகளும் செய்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நீங்கள் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே அவங்க கொடுத்துட்டான் பாருங்கள், teaching and non teaching staff required any campus of this will the accommodation oil. Okay, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி இவங்களும் வந்து பார்த்தோன்னா இங்கேயே தங்கி தான் வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து கோச்சிங் வந்து பண்ணணும். ஒரு டீச்சர் அப்படின்னா நீங்கள் இங்கே தங்கி தான் வந்து சொல்லிக் கொடுக்கணும். மற்ற வாட்ச்மேனு, மற்ற ஸ்டாஃப் வந்து எல்லாருமே இங்கேயே தங்கி உங்களுக்கான தங்கும் இடம், சாப்பாடு எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க அங்கேயே தங்க வேண்டியதாக இருக்கும். அப்பப்போ ஃபேமிலி வந்து பார்த்துக்கலாம். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் அவங்களுடைய ஓன் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். இது ஒரு எஸ்டி பேஸ்டு ஸ்கூல்ன்றதால இதில் எஸ்டி சேர்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணுமானா அப்படி எல்லாமே கிடையாது. யார் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். எலிஜிபிள் யூசர் வந்து கண்டிப்பாக இந்த ஜாப்புக்காக விண்ணப்பிக்க முடியும். ஓகே, இதை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறதா இருக்கும். சரி, ஆன்லைன் மூலம் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. கீழே வந்து ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து பிரின்சிபல், சரி, ஹையர் போஸ்டிங் அப்ளை பண்ண ஐநூறு ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி அதர் க கம்யூனிட்டிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே ஃபீஸ் டீட்டெயில் எவ்வளோ அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் ஒரு சூப்பரான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஃபார் ஃபீமேல், சரி, ஃபார் ஃபீமேல் எஸ்டி எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட்ஸ் வந்து இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் ஃபீஸ் இருக்குது, சரி, பெண்களுக்கு மட்டும்தான் கிடையாது, ஆண்களுக்கு இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரின்ஸிபல் உயர் பதவி, principal P G T G and நான் ஸ்டாப்பிங் மற்ற ஜாப் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து ஃபீஸ் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது ஆண்களுக்கு ஃபீஸு, பெண்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிஸ்க்கு வந்து ஃபீஸ் கிடையாதுன்றதை கொடுத்துருக்காங்க. ஜாப்புக்காக ஆன்லைனில் மட்டுமே அப்ளை பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் மல்டிபிள் போஸ்ட்டுக்காக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நான் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதை எதை படிச்சிருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து இருக்கீங்க அப்படின்னா நீ ரெண்டு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். பட் ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மல்டிபிள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியுன்றதை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கு தனித்தனி ஃபீஸ் வந்து பே பண்ணணும். ஓகே, இந்த பிடிஎஃப்பில் அடுத்து முக்கியமான விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். One second. Okay, அடுத்து வந்து என்னென்ன போஸ்டிங்காக எவ்வளோ வேக்கன்சின்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டோட்டலி வந்து பார்த்தோன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. ஓகேவா? இதில் பிரின்ஸிபல் பிரின்ஸிபலுக்கு இரநூத்தி இருபத்தி ஐந்து, பிஜிடிக்கு வந்து பதினாலு அறுபது, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு Vacancy வந்து இருக்குங்க. சரியா? ஸ்டாஃப் நர்ஸுக்கு ஐநூற்றி ஐம்பது, ஹாஸ்டல் வார்டன் அறுநூற்றி முப்பத்தி ஐந்து, அக்கௌண்டன்ட் அறுபத்தொன்னுன்னு சொல்லிட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு போஸ்டிங்கு. இப்போ மேலே இருக்கு இல்லையா இந்த உயர் பதவி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உயர் பதவிக்கு அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க. வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த உயர் பதவி வந்து கொடுப்பாங்க, அதாவது பிரின்ஸிபல் ஜாபுக்கு. ஓகே, அடுத்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் பிஜிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜாப்க்கு அந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும். சரியா? எந்தெந்த சப்ஜெக்ட் டீச்சர் வந்து தேவைப்படுது அப்படின்ற கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னா டோட்டலாக நூற்றி இரு பன்னெண்டு போஸ்டிங் வந்து இருக்குது. அதுக்கு எஸ்டிக்கு ப பதினா எட்டு, எஸ்சிக்கு பதினாறு, இது போல் ஒரு ஒரு கம்யூனிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி டீச்சர், அடுத்து மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, ஜுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்த போஸ்டிங்கு. இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங்குவேஜ் டீச்சருங்க. சரி, இது ஹிந்தி, இங்கிலீ மே English, maths, study science, computer கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழ் கிடையாது, மற்ற லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க இந்த ஜாபுக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இது வந்து லாங்குவேஜ் பேஸ் பண்ணியிருக்கிற கோர்ஸ். சரியா? அதுக்கான டீச்சர்ஸ். ஓகே, அடுத்து பாருங்கள். சரி, இது language teacher, technical graduate teacher, இந்த போஸ்ட்டு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே, இது டிஜிடி, அதாவது music, art, P E T, female and male, அப்புறம் வந்து லைப்ரரியன். சரி, இது போல் ஜாப் வந்து எடுக்கிறாங்க. சரி, இதை பேஸ் பண்ணி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்புக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். சரியா? டோட்டலி வந்து முந்நூற்றி பதினாலு போஸ்டிங். இது போல் வந்து ஒவ்வொரு போஸ்டிங் இதுலேயே ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. இந்த பிஇடி எல்லாம் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஹார்ட் மியூசிக் பற்றி தெரிஞ்சவங்க, ஹார்ட் டீச்சர்ஸ் எல்லாமே இது கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். எஸ்சி எஸ்டிக்கும் நல்ல Vacancy கொடுத்துருக்காங்க. மற்ற கம்யூனிட்டிஸ்க்கும் நல்ல Vacancy இருக்குது. கண்டிப்பாக இந்த ஜாபுக்கும் இந்த போஸ்டிங்க்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டீச்சிங் போஸ்ட்டுங்க. நான் டீச்சிங் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் வார்டன் மேல் வந்து கேட்டிருக்காங்க. ஹாஸ்டல் வார்டன் ஃபீமேலும் கேட்டிருக்காங்க. டோட்டலி வந்து எத்தனை போஸ்ட்டுங்கன்றதை கொடுத்துருக்காங்க. ஃபீமேல் ஸ்டாஃப் நர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஐநூற்றி ஐம்பது பேர் தேவைப்படுது. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, ஜூனியர் செக்ரட்டரியர் அசிஸ்டண்ட் கேட்டிருக்காங்க, லேப் அசிஸ்டன்ட், அட்டெண்டர். சரி, இது போல் வந்து டோட்டலி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு கம்யூனிட்டிஸ் பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை இட ஒதுக்கீடு வந்து கொடுத்து உங்களுக்கு வந்து இங்கே போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு. ஓகே, இது வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் எட்டு ஸ்கூலுக்கு வந்து இதில் எவ்வளோ Vacancy அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் கொடுக்கல. இந்தியா ஓவரால் இந்தியா இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Vacancy பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஜாப் வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா post detail and level of pay, அதாவது சேலரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
இது வந்து பே மேட்ரிக்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறுபாலேருந்து ரெண்டு லட்சம், சரியா? அதுக்கு மேலே வந்து சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பிரின்ஸிபலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் சேலரி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் போஸ்டிங், தேர்ட் போஸ்டிங் இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரம் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் நல்ல சேலரியில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இந்த லைப்ரரியன், லைப்ரரியனுக்கு மினிமம் சேலரி நாற்பத்தி நாலாயிரம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா music, physical education teacher, art teacher, male or female எல்லாருக்குமே வந்து மினிமம் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வரைக்கும் சேலரி கொடுத்துருக்காங்க. அடுத்து female staff nurse, hostel warden, accountant, J S A, lab attender அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜாப்புக்கும் எவ்வளோ ஜா சேலரி அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன். எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஷின் பேப்பர் இங்கிலீஷ் மற்றும் இந்த ரெண்டு லாங்குவேஜில் தாங்க இருக்கும். சரியா? ஒவ்வொரு போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓகே, டூ டைப்ஸுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இப்போ பிஇடி பற்றி எழுதுறீங்க அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதுக்கு வந்து நாற்பது மார்க் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது ஜென்ரலாக வந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த எக்ஸாம் வந்து டூ டைப்ஸாக வந்து நடைபெறுங்க. சரியா? டூ எக்ஸாம் மெத்தடு. இது வந்து டயர் ஒன்று, இது டயர் டூ அப்படின்னு சொல்லிட்டு டூ டைப்ஸாக வந்து நடக்குது. ஓகேவா? ஓகே, அதுபோல் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்கும், சரியா, பிஜிடிசி அதுபோல் போஸ்டிங்க்கு அண்ட் வந்து குறிப்பாக வந்து ப்ரிப்பேரிங் ஆஃப் this மெரிஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை பேஸ் பண்ணி கொஷின், சரியா, டூ டைப்ஸாக வந்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹாஸ்டல் வார்டனுக்கு ஃபீல் ஆர் ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டயர் ஒனில் வந்து எக்ஸாம் வந்து கேட்குறாங்க. அதை எதை பேஸ் பண்ணி இருக்குன்றதை கொடுத்துட்டாங்க. இதுதான் சிலபஸ், இந்த சிலபஸ்லேருந்து தான் கேட்பாங்கன்றதை கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க இதில் வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வெப்சைட் சப்ஜெக்ட் ஸ்பெசிஃபிக் பேஸ் பண்ணி வந்து கேட்பாங்க அப்படின்றது இந்த ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க எப்படின்னு சொல்லிட்டு. அக்கௌண்டண்ட்டு இது போல் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ எக்ஸாம், அந்த டூ மெத்தட்ஸில் வந்து கொஷின் சிலபஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகே, அடுத்து எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன், சரியா, கிரிட்டிசியா எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்க, என்னென்ன படிச்சிருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. பிரின்ஸிபலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பிரின்ஸிபலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நோ எக்ஸிட் ஐம்பது வயதுக்குட்பட்டவராக இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் டிகிரி வந்து படிச்சிருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் பிஎட் படிச்சிருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மார்க் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதை கொடுத்துட்டாங்க. சரியா, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நோ எக்ஸிட் நான் அடுத்து வந்து பிஜிடி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு வந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க.
Up to ஐம்பத்தைந்து years of E M R S employees including all. Okay, அதை விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹார் அல்லது தான் கொடுத்துருக்காங்க, அல்லது போஸ்ட் கிராஜுவேட். சரி, அதாவது நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கணும். அண்ட் வந்து பிஎட் டிகிரி வந்து கூட படிச்சிருக்கணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அல்லது கொடுத்துருக்காங்க. சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க பாருங்கள். சரி, அல்லது அல்லது சரியாக படிச்சிருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கிலீஷ் டீச்சர் அதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் எம்ஏ எம்ஏ பிஎட் அப்படி படிச்சிருக்கணும். ஓகேவா? ஹிந்தியில் அது போல், ஃபிசிக்ஸில் அது போல். சரியா? ஒவ்வொரு டிகிரிக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் டிகிரி வித் பிஎட் வந்து இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுபோல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் காமர்ஸ், ஜியோகிராஃபி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேஸ் பண்ணி பிஜிடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. The clarified for the promotion of B Ed will be required அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதாவது பிஎட் வந்து கம்பல்சரி கிடையாது. ஓகே, படிச்சிருந்தால் முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. M S C and M C A, M E, M Tech, computer சயின்ஸை பேஸ் பண்ணி படிச்ச டிகிரி படித்தவங்க, மாஸ்டர் டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, அடுத்த ஜாப்க்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது வந்து bachelor of degree, bachelor degree இருக்கணும் டிஜிசிக்கு. டிஜிடி வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஒன் செகண்ட், அல்லது சரி அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச்சுலர் டிகிரி வித் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கலாம். B Ed, M Ed and fifty percentage bachelor degree education. Okay, and வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க C T E T qualified the central teaching eligible test சொல்கிறாங்கல்ல, டெட்டு. சரியா? இது வந்து certificate issued before the cut off of S S T L, இது வந்து பண்ணியிருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த பிஎட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே, அதுபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டீச்சிங், அதாவது பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸு இது போல் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தோன்னா அதில் வந்து ஆர்ட் டீச்சர், மியூசிக் டீச்சரு என்ன படிச்சிருக்கணும், அது ஃபிசிக்கல் எஜுகேஷன். சரியா? இவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத, டிகிரி என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், லைப்ரரியன் என்ன படிச்சிருக்கணும், பேச்சுலர் டிகிரி லைப்ரரி சயின்ஸு, இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபீமேல் நர்ஸ் ஸ்டாஃப்க்கு வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் ஃபார் யூனிவர்சிட்டி கீழே வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கணும். ரெகுலர் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், கரஸ்லாம் பண்ணியிருக்கக்கூடாது. அல்லது B S C nursing for university. Okay, B S C complete பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜாபுக்காக நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அப் டு வந்து முப்பத்தி ஐந்து வயசுக்குள்ளே.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஸ்டல் வார்டன். ஹாஸ்டல் வார்டன் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலேஜ் டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், பேச்சுலர் டிகிரின்றதை கொடுத்துருக்காங்க. அடுத்து அக்கௌண்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி, சரி, பேச்சுலர் டிகிரி பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேட் ஏதாவது காமர்ஸ் குரூப் அது போல் படிச்சிருப்பாங்க, காமர்ஸ் சப்ஜெக்ட்டு அது போல் படித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அக்கௌண்டன்ட்டுக்கு. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்த்து, சரியா, twelfth sorry twelfth for this recognised board the passing minimum mark வந்து முப்பத்தஞ்சு மினிட்ஸ் தான். டைப்பிங்கும் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா, டுவெல்த்து படிச்சுட்டு டைப்பிங் வந்து இங்கிலீஷில் வந்து டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முப்பது வேர்ட்ஸ் வந்து டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். சரியா, அண்டு ஹிந்தி அண்ட் டைப்பிங், சரி, speed of thirty five words for English and typing for thirty words per minutes Hindi Hindi English வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா lab assistant. Lab assistant tenth pass, சரியா, டென்த்து பாஸு வித் வந்து அப்படி இல்லைனா டுவெல்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் சயின்ஸ் குரூப் வந்து பாஸ் பண்ணியிருந்தாவே அப்ளை பண்ணிக்க முடியும். சரியா, வேறு எதுவுமே அவங்க அடிஷ்னலாக கேட்கல. டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கோம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, அந்தந்த ஏஜுக்கு வந்து எவ்வளோ வயசு அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் ரிலாக்ஸேஷனாக எல்லா ஜாப்க்குமே வந்து வயசு வந்து அதிகமாக கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் வந்து எந்த அளவுக்கு வந்து ஏஜ் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். சரியா, ஒரு போஸ்டிங்க்கும். ஓகே, இந்த பிடிஎஃப் வந்து ரொம்ப லென்த்தான பிடிஎஃப். நான் மேக்ஸிமம் எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். சரியா, நீங்கள் வந்து இப்போ எலிஜிபிள் யூஸர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாம் சென்டர். சரியா, அப்ளை பண்ணுறது ஆன்லைனில். அது வெப்சைட் என்னன்றதை நான் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு எட்டு ஸ்கூல் இருக்குது. சரியா, இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் எங்கே போடுவான்னு தெரியாது. ஏன்னா ஓவரால் இந்தியா வந்து இந்த ஜாப்புக்காக எடுக்கிறதால எக்ஸாம் சென்டர் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இல்லைனாலும் பக்கத்தில் வரும். தமிழ்நாட்டில் கொடுத்தா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில், சரி, இந்த பெங்களூர் அது போல் வந்து கொடுப்பாங்க. நம்ம போய்ட்டு வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வேக்கன்சி வந்து பேஸ் பண்ணி தெரில, தமிழ்நாட்டு ஸ்கூலில் இந்த எட்டு ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி பேஸ் பண்ணி ஜாப் வந்து போடுவாங்க. ஓகேவா, அப்ளை பண்ணுறவங்க மஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓன் வெப்சைட்டுங்க, இந்த வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். சரி, ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இன்டர்பேஸே வந்து இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். முதல்ல வந்து இந்த பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கிற எல்லா டீட்டெயிலும் நல்லா வந்து படிச்சுக்கோங்க. படிச்சுட்ட பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற டிசைட் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. சரி, முயற்சி பண்ணுங்கள். ஓகே, அடுத்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி தான் டைரெக்டாக நீங்கள் இந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணி இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாங்க. சரி, அவ்வளோதான்.
என்ன சொல்கிறது, மத்திய அரசின் கீழ் ஒரு மினிமம் சேலரி வாங்குறது பெருமைக்குரிய விஷயந்தான். இந்த ஜாப்க்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த ஜாப்க்கான பிடிஎஃப் வந்து இந்த வெப்சைட்னுடைய லிங்க் வந்து வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிஎஃப் வேணால் டெலகிராமில் கொடுக்குறேன், வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது போல் ஜாப் அப்டேட்ஸ் எல்லாமே நேரடியாக நம்முடைய டெலிகிராம் சேனலில் தான் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஜாப், நம்ம சின்ன சின்ன படிப்புகள் ஒரு எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கான ஜாப்பு, எல்லா வகையான ஜாப் அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெலகிராமில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் இன்றைக்கி லாஸ்ட் டேட் எது எது அப்படின்னா இங்கே பாருங்கள், விண்ணப்பிக்க இன்றைய கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. இந்த மூணு ஜாப்பும் இன்றைக்கி இன்றைக்குள்ளே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அதுபோல் வந்து கம்மிங் சூனில் வந்து இருக்குது. சரி, இந்தந்த டேட்டில் இதெல்லாம் முடிய போகுது, உடனே அப்ளை பண்ணுங்கன்ற அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் டெலகிராமில் கொடுப்போம். அது மட்டும் பிடிஎஃப்லாம் வந்து டெலகிராமில் தான் இது போல் வந்து அப்லோட் பண்ணுவோம். சரியா? ஓகே, நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மஸ்ட்டு ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. மற்ற அப்டேட்ஸ் எல்லாமே டெலகிராம்லேயே கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Okay, bye.